1996 ரிட்டர்ன்ஸ் இரண்டாக உடையும் காங்கிரஸ், vijay பக்கம் போனால் சிக்கல்தான், டெல்லிக்கு வார்னிங். தேர்தல் நெருங்க நெருங்க தமிழக அரசியல் களம் சூடுபிடித்து வருகிறது. குறிப்பாக காங்கிரஸ் கட்சியில் உச்சகட்ட பரபரப்பு நிலவி வருகிறது என்றே சொல்லலாம். திமுகவுடன் தான் கூட்டணி அமைக்க வேண்டும் என முன்னணி தலைவர்களும், விஜயுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என இரண்டாம் கட்ட தலைவர்களும் காங்கிரஸ் தலைமையை வலியுறுத்தி வருகிறார்கள். vijay பக்கம் செல்லலாம் என டெல்லி தலைமை முடிவெடுத்திருப்பதாக சொல்லப்படும் நிலையில் கட்சி இரண்டாக பிளவுபடும் சூழல் இருப்பதாக எச்சரிக்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். அதிக சீட்டுகள், துணை முதலமைச்சர் பதவி, அமைச்சர் பதவிகள் என தவெக ஆஃபர் காங்கிரசுக்கு அள்ளி வீசி வருகிறது. அதே நேரத்தில் பீகாரில் ஏற்பட்ட தோல்வியால் தமிழகத்தில் காங்கிரசுக்கு குறைந்த தொகுதிகளை மட்டுமே ஒதுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுத்து வருகிறது. இதனால் 2026 சட்டமன்ற தேர்தலையொட்டி தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியின் கூட்டணி குறித்து அடுத்த திட்டம் என்ன என்பது குறித்து தொடர்ந்து குழப்பம் நீடிக்கிறது. திமுகவுடன் கூட்டணி தொடர வேண்டும் என்பது தமிழக காங்கிரஸ் தலைவர்களின் எண்ணம். ஆனால் திமுகவுடன் கூட்டணி கணக்குகள் டெல்லி மேலிடத்தின் கணக்குகளுடன் ஒத்துப்போகவில்லை என்ற காரணத்தால் அக்கட்சி நிர்வாகிகள் இரு பிரிவுகளாக செயல்பட்டு வருகிறார்கள். இதனால் காங்கிரசுடன் திமுக கூட்டணியா அல்லது தவெகவுடன் புதிய கூட்டணியா என்ற விவகாரம் கட்சிக்குள் தீவிரமாகியுள்ளது. கடந்த சில மாதங்களாக தமிழக காங்கிரஸ் நிர்வாகிகள் பலர் திமுகவில் அதிக இடங்கள் ஒதுக்க வேண்டும், ஆட்சியில் பங்கு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி வருகிறார்கள். ஆனால் திமுகவில் இவை சாத்தியமில்லை என்பதால் சிலர் நேரடியாக விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி அமைக்கலாம் என டெல்லி மேலிடத்திடம் பரிந்துரை செய்துள்ளார்கள். இதனால் காங்கிரஸ் தவெக பக்கம் செல்லக்கூடும் என எதிர்பார்ப்புகள் உருவாகியுள்ளது. இதனால் இந்த குழப்பத்தை தீர்க்க காங்கிரஸ் டெல்லி தலைமை 5 பேர் கொண்ட ஒருங்கிணைப்பு குழுவை கடந்த வாரம் அமைத்துள்ளது. இதில் தமிழக காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர் தலைமையில் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, சட்டப்பேரவைத் தலைவர் சி. ராஜேஷ்குமார், தேசிய செயலாளர் சூரஜ் ஹெக்டே, நிவேதித் ஆல்வா உள்ளிட்டோர் உள்ளனர். இக்குழு முதற்கட்டமாக அண்ணா அறிவாலயத்தில் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியது. இந்நிலையில் திடீரென காங்கிரஸ் தரப்பு தலைவரும் தரவு பகுப்பாய்வு நிபுணருமான பிரவீன் சக்கரவர்த்தி விஜயை சந்தித்தது பெரிய செய்தியானது. ராகுல் காந்திக்கு மிக நெருக்கமானவர்கள் என கருதப்படுவதால் இந்த சந்திப்பு ராகுலின் விருப்பத்தோடு நடந்ததா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. காங்கிரசின் ஒரு தரப்பு இது ராகுலின் விருப்பத்தின்படியே நடந்த சந்திப்பு என கூற, மற்றொரு தரப்பு இது தனிப்பட்ட சந்திப்பு என மறுத்தது. ஆனால் பிரவீன் விஜயை சந்தித்தது திமுகவுக்கு விருப்பமில்லை எனவே சொல்லப்படுகிறது. ஏற்கனவே திமுக தொடர்பான ஒரு ஆடியோ விவகாரத்தில் பிரவீன் பெயர் அடிபட்டது. மேலும் 2024 லோக்சபா தேர்தலில் மயிலாடுதுறையில் போட்டியிட வேண்டும் என்று அவரது விருப்பத்தை திமுக எதிர்த்ததாலும், மாநிலங்களவை உறுப்பினர் பதவி தராததாலும் திமுக கூட்டணியை பாதிக்கும் வகையில் பிரவீன் செயல்படுகிறார் என்ற சந்தேகமும் திமுக வட்டாரங்களில் எழுந்துள்ளது. இந்நிலையில் ஆனால் பெரும்பாலான தமிழக காங்கிரஸ் தலைவர்கள், குறிப்பாக தற்போதைய எம்எல்ஏ, எம்பிக்கள் என அனைவரும் திமுக கூட்டணியை தொடர விரும்புகிறார்கள். தவெகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்ற விருப்பம் கட்சிக்குள் மிகச் சிலரால் மட்டுமே முன்வைக்கப்படுகிறது. ஒருவேளை தமிழக காங்கிரஸ் தலைவர்களின் விருப்பத்தை புறக்கணித்து ராகுல் காந்தி விஜயுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று முடிவெடுத்தால் 1996 சட்டமன்ற தேர்தலைப் போல காங்கிரஸ் கட்சியுடன் பெரிய பிளவு ஏற்படலாம் என கட்சி வட்டாரங்கள் கூறுகிறது. அப்போது ஏற்பட்ட பிளவைப் போலவே சத்தியமூர்த்தி பவன் கூட காங்கிரஸ் கைக்கு எட்டாத நிலை உருவாகலாம் என்று அச்சமும் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் டெல்லி காங்கிரஸ் தலைமை யாரை தேர்வு செய்யப் போகிறது என்பதே கட்சியின் எதிர்பார்ப்பாக உள்ளது.